நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. யோசுவா நூலிலே மக்கள் கடவுளை மறந்து வேற்று தெய்வங்களை நாடி நின்ற நேரத்தில் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்யுங்கள் என்கிற அழைப்பை யோசுவா கொடுத்து நிற்பதை பார்க்கிறோம். நமக்கும் கடவுள் இதே அழைப்பை கொடுக்கிறார். உலகத்தையா அல்லது உலகத்தை ஆண்டு வழிநடத்தும் ஆண்டவரையா? யாருக்கு நாம் ஊழியம் செய்ய காத்திருக்கிறோம்? இதை உணர்ந்து கடவுள் முன்பாக நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபித்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தாமே உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
இன்று திருப்பாடல் 16 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர்தாமே என் உரிமை சொத்து. உண்மையாக ஞானத்தோடு செயலாற்றுகிற பிள்ளைகள் இதை அறிந்து கொள்வார்கள், ஆண்டவர்தாமே நம் உரிமை சொத்து என்று. நீங்களும் இந்த ஆண்டவரை உரிமை சொத்தாக ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி இவரையே நம் தெய்வமாக ஏற்று ஆராதித்து மகிழ்வோம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
திருப்பாடலின் வரிகள் சொல்லுகிறது, நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன். இந்த வரிகளை திருப்பாடல் ஆசிரியர் பல இடத்தில் எடுத்துரைப்பதை பார்க்கிறோம். நமக்கும் பல சூழல்களில் இதே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் உலகத்தை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? அல்லது கடவுளை நீரே என் தலைவர் என்று உரைத்து நாம் உலகத்தை விட ஆண்டவரை அதிகமாய் நேசித்திருக்கிறோமா? இந்த சிந்தனையோடு இறைவனையே நேசித்து வாழ மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
இன்று திருப்பாடல் நமக்கு உரைப்பது, எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன், இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. கடவுளை உரிமை சொத்தாக கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய மனச்சான்று என்றென்றைக்கும் எச்சரித்து கொண்டே இருக்கிறது. அறிவுரை வழங்கும் ஆண்டவரை அது போற்றி மகிழ்கிறது. ஏன் என் கடவுள் எனக்கு இதை செய்தார் என்று அது கேள்வி கேட்பதில்லை. நம்முடைய வாழ்விலும் இறைமையை அறிந்து அவர் அளிக்கிற எச்சரிக்கையை உணர்ந்து அவர் அழைத்து செல்கிற பாதையில் கடந்து சென்று அவருக்கே மாட்சியளிக்க மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, உரிமை சொத்து.
அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்கிற வார்த்தையின்படியாக நாங்களும் சிறு பிள்ளைகளைப் போல எல்லா விதத்திலும் உமக்கு உகந்தவர்களாக இருந்து உம்முடைய திட்டங்களை அறிந்து கொள்ள எங்களுக்கு ஆற்றல் அளிப்பீராக. உம்முடைய திருக்கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.